திருச்சிற்றம்பலம். சிவாய நம. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்று புதன்கிழமை. எல்லாம் வல்ல முதற்கடவுள், மூத்த கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம விநாயக பெருமானுக்கு அபிஷேகம். அனைவரும் விநாயக பெருமானை அபிஷேகம் பண்ணும்போது மன உருகி வேண்டிக்கிங்க, சரிங்களா? கண்டிப்பாக விக்னத்தை தீர்க்கும் விநாயகன், வினை தீர்க்கும் விநாயகன், செல்வத்தை அளிக்கும் விநாயகன். ஒரு ஒரு பேருக்குமே வந்து அவருக்கு ஒரு ஒரு அர்த்தங்கள் இருக்குது. அதனால் வந்து அனைத்துமே வந்து விநாயகரை கும்பிட்டால் என்ன கிடைக்கும்? அனைத்தும் கிடைக்கும், எல்லாமுமாக திகழ்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். மணக்குள விநாயகர்னு சொல்லலாம். திருமணமாகுவதற்கு அனைத்து விஷயங்களும் அதை நம்ம தனியாக விநாயகருக்குனே ஒரு பட்டியல் போடுவோம். பெயர், பெயருக்கான அர்த்தம் அப்படி வந்து நம்ம தனியாக போடுவோம். நம்ம இன்றைக்கி என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம இன்றைக்கி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாகதோஷம், கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லலாம். சர்ப்பம்னா உங்களுக்கே தெளிவாக தெரியும். சர்ப்பம்னாலும் நாகம்தான், நாகதோஷம்னாலும் சொல்லலாம். கால சர்ப்ப தோஷம் அப்படின்னா வந்து கால நாகதோஷம், காலகாலத்துக்கும் அந்த தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த நாகதோஷம் அப்படின்னா என்ன, கால சர்ப்ப தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகையாக வந்து வகுத்து வச்சுருக்காங்க. அந்த பெயர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த விளக்கம் தெரியும். நாகதோஷம், கால சர்ப்பதோஷம், அதாவது காலங்காலமாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய தோஷங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். முதல்ல வந்து நாகதோஷம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம், சரிங்களா? நம்ம ஜாதக ரீதியாக நம்ம ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தில் வந்து ராகு கேது இருவருமே வந்து நாகத்திற்குரிய அதிபதிகள். அவர்களுடைய ஆதிக்கமும் பாதிப்பும் அதிகமாக இருந்தால் அதுவும் ஒரு வகையான நாகதோஷம்தான், சரிங்களா? ராகு கேது என்று சொல்லக்கூடிய நவகிரகத்தில் வீட்டிருக்கும் ராகு கேது இருவருடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தாலும் நாகதோஷம். பிற்பு பிற்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாகதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வேறு யாராவது ஏதாவது ஒரு நாகத்தை வந்து தெரியாமல் அடிச்சிருந்தாலோ, ஒருவேளை வந்து அதை துன்புறுத்திருந்தாலோ, நம்மளால் அந்த நாகம் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, அது இப்போ எவ்வகையிலும் இருக்கலாம்.
அப்படி ஏதாவது பாதிக்கப்பட்டு அது வந்து இடையூறுக்கு, அதாவது அதோட வேதனைக்கு உட்பட்டு இருந்து அது சாபம் அளிக்குமாயின் அதுவும் நாகதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. கால சர்ப்பதோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காலங்காலமாக இருக்கிற சர்ப்பதோஷம். உதாரணத்துக்கு நீங்கள் அந்த நாகத்துக்கு எதுவும் தீங்கு விளைவிக்கலை, ஜாதகத்திலேயே வந்து ராகு கேதுவோடைய ஆதிக்கமும் இல்லை, பிறகு எப்படி எங்களுக்கு வந்து இந்த கால சர்ப்பதோஷம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேள்வி இருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய முன்னோர்கள் ஏதாவது தவறு செய்திருந்தாலோ, உங்களுடைய முன்னோர்கள் ஏதாவது தவறுகள் இழைத்திருந்தாலோ, நாகம் அதனால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, உங்களுடைய தலைமுறையை அந்த நாகம் வந்து சபித்திருக்க நேரிடலாம். சொல்லுவாங்க இல்லையா, அவங்க தலைமுறை தலைமுறையாக வந்து சாபம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? அதே போல் தலைமுறை தலைமுறையாக வந்து எதனா ஒரு நாகம் வந்து சாபம் விட்டிருந்தால் அது கால சர்ப தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நாகதோஷம்னா என்ன, கால சர்ப தோஷம்னா என்னன்னு. சரிங்களா? இது இரண்டுமே இருக்குது. இது ரெண்டுத்துக்குமே தீர்வு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, தீர்வு இருக்குது, ஆனால் இல்லை. என்னப்பா இது தீர்வு இருக்குன்னு சொல்கிற, இல்லைன்னு சொல்கிற, எப்படி அது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். தீர்வு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாகதோஷத்துக்கு கண்டிப்பாக தீர்வு இருக்குது. கால சர்பதோஷத்திற்கு தீர்வு கிடையாது. ஆனால் அதற்கும் தீர்வு இருக்குது. ஆனால் அதோடைய வழிமுறைகளை நம்ம தெரிந்து செயல்பட வேண்டும். உதாரணத்துக்கு நாகதோஷத்துக்கு முதல்ல பார்ப்போம். ஒரு நபருக்கு நாகதோஷம் இருக்குன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் அந்த ராகு கேதோட ஆதிக்கம் அதிகமாக இருந்திருந்தாலோ, அல்லது உங்களால் ஏதாவது ஒரு நாகம் பாதிக்கப்பட்டிருந்து அது சாபம் விட்டிருந்தாலோ, அந்த தோஷத்தை வந்து எவ்வாறு நிவர்த்தி செய்வது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு உடம்புலே நாகம் இருப்பதும் உண்டு. ஒரு சிலர் உடம்புல நாகம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது தனி சாப்டர், நம்ம அதுக்குள்ளே போக வேணாம், அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல நாகதோஷம்னா வந்து இந்த ஆல் ஆலமரம் அரச மரத்துக்கு அடியில் இருக்கின்ற விநாயக பெருமான், எல்லாம் வல்ல கணபதி விநாயக பெருமான். உதாரணத்துக்கு நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, நாகங்களோடு வீற்றிருப்பார். இரண்டு பக்கம் நாகங்களோட நடுவில் விநாயக பெருமான் வந்து வீற்றிருப்பார். அப்படி இருக்கின்ற விநாயகருக்கு நாற்பத்தி எட்டு நாள் விளக்கு போடலாம். அங்கே இருக்கின்ற விநாயகருக்கு அங்கே இருக்கின்ற விநாயகருக்கு விளக்கு போட்டு நாகங்களுக்கு பால் அபிஷேகம் செய்யலாம்.
சரிங்களா? அப்படி நாற்பத்தெட்டு நாள் முடியலன்னா புதன்கிழமை புதன்கிழமை அதை நீங்கள் தவறாமல் செய்யலாம். நாற்பத்தெட்டு ஒரு மண்டலத்தில் வரக்கூடிய புதன்கிழமை நீங்கள் தவறாமல் செய்யுங்க, கண்டிப்பாக பலன் உண்டு, நிவர்த்தியாகும். கால சர்ப்ப தோஷத்துக்கு என்ன நிவர்த்தின்னு கேட்டிங்கன்னா, ஆலயத்திற்கு சென்று நாக விரதம் இருந்து உங்களால் முடிந்த ஒரு நாகர் சிலையை செய்து வைத்து ஒரு ஆலயத்தில் எடுத்துக்கொண்டு போய் நாகங்களோட நாகங்களாக பிரதிஷ்டை செய்து அதற்கு முறையான என்னென்ன தேவையோ, ஒரு சுமங்கலி பெண்களுக்கு நம்ம என்னென்ன கொடுப்போமோ அது எல்லாத்தையும் கொடுத்து அந்த நாகத்தை வந்து ஆவாகனம் செய்து அந்த நாகத்திற்கு பிரியமான பால் போன்ற பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்வது, நெய்வேத்தியம் செய்து அதற்கு நீங்கள் கடைசி கடைசி வரை செய்ய முடியலனாலும் உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யுங்க. அனைவரும் இதை தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது வந்து தெளிவுபடுத்த கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.